இன்றைக்கி பூரி செய்ய போகிறீங்களா? அப்போ இந்த உருளைக்கிழங்கு மசாலாவை ட்ரை பண்ணி பாருங்கள். உருளைக்கிழங்கு 2 குக்கரில் கட் பண்ணி போட்டுட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு தண்ணி ஊற்றி 2 விசில் விட்டு இறக்கிடலாங்க. பொட்டுக்கடலை வந்து நான் இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாங்க. பவுட்ரு பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கட்டி விழாமல் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணுங்க. எங்கள் மிக்சி கொஞ்சம் ரிப்பேருங்கிறதுனால இந்த அளவுக்கு தான் இருக்குது. நீங்கள் நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றியாச்சு. கடுகு கொஞ்சமாக சோம்பு போட்டால் போதுங்க. போட்டுட்டு நல்லா பொரிஞ்சதும் வெங்காயம் வந்து நமக்கு எந்த அளவுக்கு வேணாலும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நிறைய சேர்த்துனா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் கொஞ்சம் நிறையவே சேர்த்துருக்கேன். இப்போ வந்து வரமிளகாயும் கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேங்க. பச்சை மிளகாய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் வாசனையாக இருக்கும். கூட கல்லுப்பு சேர்த்து லைட்டாக கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் வதக்கினா போதும். ரொம்ப வதக்க தேவையில்லை. உருளைக்கிழங்கு வெந்ததுமே தோல் உரிச்சிட்டு அதை கட் பண்ணி அதோட ஒன்றா சேர்த்துட்டேங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டிடலாம். பெரட்டிட்டு நம்ம பொட்டுக்கடலையை அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து இதோட ஒன்றா சேர்த்துட்டு தண்ணி கொஞ்சமாக ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு ஓரளவுக்கு கெட்டியாக வச்சா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் கொஞ்சம் கெட்டியாக தாங்க வைக்க போகிறேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. கலருக்காக மஞ்சத்தூள் தாங்க இதோட அழகே. இப்போ வந்து மஞ்சத்தூள் போட்டுட்டு அடி பிடிக்காமல் கலரி விட்டுக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் நேரத்துக்கு கலரி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. அந்த பச்சை வாசனைலாம் போகணும். அந்த பொட்டுக்கடலையோட பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு கலரி விட்டுட்டு சப்பாத்தி பூரிக்கு தாங்க அல்டிமேட்டாக இருக்கும். பூரி சுட்டிங்கன்னா இதை மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சூடாக செஞ்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.